ஒருமுறை மகாபாகுவான துஷ்யந்தன் தன் மந்திரிகளை அனுப்பிவிட்டு காட்டுக்குள் தனியாக சென்றான். அங்கே அவன் சம்சிதவிரதன் என்ற முனிவரின் ஆசிரமத்தை கண்டான். ஆனால் அந்த ஆசிரமத்தில் முனிவர் இல்லை. அந்த இடம் காலியாக இருந்தது. யார் இங்கே? என்று அவன் உரக்க கத்தினான். அந்த சத்தம் காடு முழுவதும் எதிரொலித்தது. அந்த சத்தத்தை கேட்ட ஒரு கன்னிப்பெண் அழகான உருவத்துடன் துறவி போல் ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்தாள். துஷ்யந்தனை பார்த்ததும் வருக வருக என்று வரவேற்று உபசரித்தாள். ஆசனம் பாத்யம் அர்க்யம் எல்லாம் கொடுத்து, ராஜனே நலமாக இருக்கிறீர்களா? என்று கேட்டாள். பிறகு பணிவுடன், என்ன விஷயமாக வந்தீர்கள்? என்ன செய்ய வேண்டும்? என்று கேட்டாள். அந்த மதுரமான பெண்ணை பார்த்த ராஜா, நான் மகாத்மா கன்வ முனிவரை தரிசிக்க வந்தேன். அவர் எங்கே போயிருக்கிறார்? என்று கேட்டான். அதற்கு அவள், என் தந்தை பழங்கள் பறிக்க சென்றிருக்கிறார். கொஞ்ச நேரம் காத்திருங்கள், வந்துவிடுவார் என்றாள். முனிவர் இல்லாததால் அந்த பெண்ணை பார்த்து ராஜா, நீ யார்? யாருடைய மகள்? ஏன் இங்கே வந்திருக்கிறாய்? இவ்வளவு அழகும் குணமும் உனக்கு எப்படி வந்தது? என்று கேட்டான். உன்னை பார்த்தவுடனே என் மனம் உன்னிடம் பறிபோனது. உன்னை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேன் என்றான். அதற்கு அந்த கன்னிப்பெண், நான் கன்வ முனிவரின் மகள். அவர் தர்மத்தை அறிந்தவர், புகழ் பெற்றவர் என்றாள். துஷ்யந்தன், அவர் மகாத்மா, உலகமே போற்றும் பெரியவர். அவர் தர்மத்திலிருந்து விலகமாட்டார். நீ எப்படி அவருடைய மகளானாய்? எனக்கு சந்தேகம் இருக்கிறது என்றான். அதற்கு அவள், நான் எப்படி பிறந்தேன் என்று சொல்கிறேன், கேளுங்கள். ஒருமுறை விஸ்வாமித்திரர் தவம் செய்து இந்திரனை பயமுறுத்தினார். அதனால் இந்திரன் மேனகையை அழைத்து, நீ விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைத்து எனக்கு உதவி செய் என்றான். மேனகை பயந்தாள், அவர் கோபக்காரர், என்னை சபித்துவிடுவார் என்றாள். இந்திரன், உனக்கு காற்று உதவி செய்யும், மன்மதன் உனக்கு துணையாக இருப்பான் என்று சொல்லி அனுப்பினான். மேனகை விஸ்வாமித்திரரின் ஆசிரமத்திற்கு சென்றாள்.